சார்கிட்ட மானிட்டர் தான் இருப்பேன். உட்கார அப்படின்னு உட்கார சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவர் எங்கே கட்டு சொல்கிறாரு, ஒரு 10 ஆர்டிஸ்ட் நடித்தாலும் அதில் ஒரு ஆர்டிஸ்டோட டயலாக் மிஸ் ஆயிருந்தாலும் அதை ரொம்ப யாபகமாக அதை எடுத்து கொடுத்து ஒன் மார்க் போவார். அதே மாதிரி கட்டுன்னு சொல்கிற அடுத்த செகண்டில் அது ஓகேவா இல்லைன்ற டீட்டெயில் வந்துடும். இன்னைக்கு அது கொஞ்சம் கஷ்டம், எல்லா பேரும் 10 தடவை பிளேபேக் ஆகுது. அது மட்டும்தான் அதை கற்றுக்கணும் சார்கிட்ட இருந்து. கிஷோர் சார் ஒழுக்கம்னா என்னன்னு கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கிஷோர் சாரை ஃபாலோ பண்ணுங்க. ஒரு செட்டில் அந்த இடத்த எப்படி சுத்தமாக வச்சுக்கணும். ஏன்னா சினிமாவில் நாம் போனோம்னாலே அந்த இடத்த நாஸ்தி பண்ணிடணுன்ற ஒரு இமேஜ் இருக்கு. அந்த இதை உடைக்கிறதுக்கு நீங்கள் யாராக இருந்தாலும், துறையில் இருக்க யாராக இருந்தாலும் கிஷோர் சார் நடிக்கிற ஒரு படத்தில் ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களோட சேஞ்ச் ஓவர் நிறைய நடக்கும். தன்னோட வேலைகளை தானே செய்துக்கிறது அது உரிய சிறப்பு இல்லைன்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் இங்கே அதை சரியாக செய்யக்கூடிய ஒழுக்கமாக ஒருத்தர் ஒழுக்கத்தை கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா கிஷோர் சாரை பார்த்து கற்றுக்கலாம். அவரோட பணிபுரிஞ்சது ரொம்ப பெரிய விஷயம். அபிராம் மேம் நம்ம எங்கே லைட் பண்ணியிருக்கோம், அதுவும் நிறைய நைட் எஃபெக்ட் சீன்ஸு. நான் கொஞ்சம் ரொம்ப அன்றாவே லைட் பண்ணுவேன். மேம் இப்படி பார்ப்பாங்க, பார்த்துட்டு சார் இவ்வளோ தூரம் வந்தால் போதுமா அப்படின்னு கரெக்டாக அந்த பொசிஷனுக்குள்ளே வந்து தன்னோட லுக்கு மிஸ் ஆகாமல் பார்த்துக்கிறாங்க. ரொம்ப நன்றி மேம், எனக்கு ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருந்துச்சு உங்களோட work. Thank you all of you. அப்புறம் இந்த படத்தோட ஒளி வடிவம் ஒரு வகையில் ஒரு உடல்னா, இன்னொரு வகையில் இசை ஒளி வடிவமாக உயிர், அந்த உயிரை கொடுத்த அஸ்வினுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். நண்பர் கலையகுமார் எங்களுக்கும் வாழ்த்துக்கள். ரத்னிங்க எங்கள் கூடவே இருந்தவர், அது பொது மேடையில் இப்போ பயிரவும் முடியாது. டக்கு டக்குன்னு முடிவெடுக்கக்கூடிய ஒரு ஆள், எதையும் ஒரு நிமிஷத்தில் சால்வ் பண்ணிடுவார். எதை பற்றியும் அடுத்து யோசிக்க மாட்டார். அவர் உள்ள நுழைஞ்சாருன்னா அது சரியான முடிவாக தான் இருக்கும். ரொம்ப நன்றி சார். படத்தோட எடிட்டர் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். உடனிருந்த அத்தனை பேருக்கும் நன்றி. என்னோட கூட வேலை பார்த்த ஃபோக்கஸ் புல்லர் சுரேஷ், அவர் இங்கே வர முடியல, அவருக்கு என்னோட நன்றிகள். என்னோட உதவியாளராக வேலை செஞ்ச சதீஷ், அவருக்கும் என்னோட நன்றிகள். எல்லாருக்கும் நன்றி சொல்லணும்னு விருப்பப்பட்டேன், நன்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நன்றி.
Thank you, நன்றி சார். அண்ட் அடுத்ததா என்னதான் நம்ம வந்து படத்துல ஒர்க் பண்ணி அதுல இருந்து நம்ம ஏர்ன் பண்ணி இருந்தாலும் இந்த ஒரு பர்டிகுலர் கலைஞனுக்கு மட்டும் இன்னொரு ஒரு வேற ஒரு பொறுப்பும் இருக்கு. அந்த படத்துல இருக்க ஒர்க்கை தாண்டி ஒரு ரீல்ஸுக்கான ஒரு ஸ்டெப்பா இருக்கட்டும், இந்த ஹூக் ஸ்டெப் ஆகட்டும், இதை நம்ம எப்படியாவது ரீச் பண்ண வைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டெப்புக்காக யோசிச்சு கஷ்டப்பட்டு இந்த படத்துலயும் வந்து அழகழகான சூப்பரான டான்ஸ் ஸ்டெப்ஸ் எல்லாம் நமக்காக கொண்டு வந்திருக்காங்க. டான்ஸ் மாஸ்டர் ராஜேஷ் அவர்களை பேசுமாறு அழைக்கலாம்.
வணக்கம். இது என்னுடைய debut movie. First of all எங்களுடைய ப்ரொடியூசர் சார், டைரக்டர் சார், நல்ல சாங் கொடுத்த எங்கள் மியூசிக் டைரக்டர் எல்லாருக்கும் நன்றி. இவ்வளோ பேர் பெரிய பெரிய ஆளுங்க உட்காந்துருக்காங்க. அவங்க முன்னாடி பேசும்போதே எனக்கு கொஞ்சம் வேர்க்குது. ஓகே, இந்த ரெண்டு சாங்குமே வந்து எனக்கு ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான சாங். ஏன்னா ரெண்டுமே பயங்கரமான சாங்கு. இந்த சாங்கை எப்படியாச்சும் இட்டு கொடுத்தணும், என்னை நம்பி கொடுக்குறாங்க. என்னோட டெபியூட் மூவி, இதில் நான் எந்த ஒரு தப்பும் பண்ணிடக்கூடாதுன்னும் போது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த அசிஸ்டன்ஸ், என்னுடைய டான்சர்ஸ், ப்ளஸ் எங்களுடைய கேமராமேன் மணி ப்ரோ, அப்புறம் எங்களுடைய ஆர்டிஸ்ட் வாசன் அண்ட் குஷிதா வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. நன்றி. இது எல்லாத்துக்குமே கிடைக்கிறதுக்கு ஒரு கிரியேட்டிவ் டைரக்டர் இருக்கார், அவர் தமிழ் அண்ணான்ட்டு. அவர் இங்கே தான் இருக்காரு. அவருக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். ஏன்னா அவர் தான் என்னை கூட்டிகிட்டு வந்து இவ்வளோ பெரிய டீம் கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஸோ அதுக்கு நான் என்றைக்குமே தேங்க்யூண்ணா, thank you. இந்த சாங்ஸ் பாருங்க, நல்லா இருக்கும், பிடிச்சிருக்கும். எனக்கு தெரிஞ்ச வித்தைகளை என் குருக்கள் பிருந்தா மாஸ்டர், சாண்டி மாஸ்டர், இவங்க கிட்ட தான் நான் இவ்வளோ வருஷம் ஒர்க் பண்ணேன். அவங்க கிட்ட கத்துக்கினதை ஏதோ எனக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் நான் பண்ணியிருக்கேன். ஆனால் உறுதியாக சொல்றேன், இது நல்லா இருக்கும், இது கண்டிப்பா நல்லா இருக்கும். நீங்க பாருங்க, இந்த படத்தையும் பாருங்க, எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எல்லாருக்குமே thank you.
Thank you so much, Rajesh sir. Your confidence is appreciated. And அடுத்ததாக லிரிக் ரைட்டர் மோகன் ராஜா அவர்களையும் அழைக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடையில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும். பாக்யராஜ் சார், உங்களை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. என்ன வந்து அறிமுகப்படுத்தினது வந்து உங்களுடைய அசிஸ்டன்ட், உங்களுடைய உதவியாளர் பாலு சார் தான். அவர் தான் முன்னாடி இருக்காரு. அதை நான் இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். ஏன்னா அவரோட முதல் படம் யாதுமாகி, அந்த படத்து மூலியமா தான் நான் திரைத்துறைக்கே நான் முதல் பாடல் மூலியமா வந்தேன். இப்போ நான் ஒரு 500 பாடல் பக்கமாக எழுதியிருக்கேன். அதோட முதல் படி பாலு சார்னு சொல்றதுல நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அவரோட ஒரு டீம் தான் கருணா சார். அவங்க எல்லாமே ஒரு நண்பர்கள். இந்த படத்துல நானும் ஒரு பாடல் பண்ணியிருக்கேங்கிறதுல இந்த நேரத்தில் சொல்றதுல ரொம்ப ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி சார். உங்க பகீரா சார், உங்களுடைய அந்த விருதுகள்ல நானும் ஒன்றா இருக்கிறதுல இந்த இடத்துல சொல்றதுல ரொம்ப பெருமையா இருக்கு. அதுக்கப்புறம் என்னோட அடுத்த படமா வந்தது வந்து பயமறியான் அப்படிங்கிற ஒரு படம். அதுல வந்து எனக்கு கிஷோர் சாருக்கு நான் ஒரு பாடல் எழுதியிருப்பேன். எல்லாமே எனக்கு வந்து மலரும் நினைவுகளாக வந்துட்டு போகுது. அஸ்வின் விநாயகமூர்த்தி இந்த படத்தோட இசையமைப்பாளர். இந்த படத்துக்கு பாட்டு டியூன் அமைச்சதுக்கு அப்புறம் நான் அவரோட பேசணும்னு நினைச்சேன். அதுக்கு முன்னாடி அவரோட ஒர்க்லாம் பார்க்கும்போது ரொம்ப கமர்ஷியலாக இருக்காரு. ஆனால் நம்ம பாட்டு வந்து ரொம்ப கதை சார்ந்து இருக்கே, நம்ம எப்படி அவரோட கனெக்ட் ஆக போறோம்னு பார்த்தோம். ஆனா கருணா சாரை மீட் பண்ணிட்டு அப்புறம் ஒரு நைட் ஒரு 9 மணிக்கு கால் பண்ணாரு. அவரோட பேசுறதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அவர் வந்து எந்த பாட்டுக்கு என்ன தேவைங்கிறதுல ரொம்ப கிளியரா இருக்கிற ஒரு இசையமைப்பாளர். எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடித்த இசையமைப்பாளர். கூடிய சீக்கிரத்துல உங்களையும் நடிகராக்கிறோம்னு நினைக்கிறேன். ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கீங்க தலைவா, வாழ்த்துக்கள். இதுல வந்து ஒரு காத்தோடு போகுமா அப்படின்னு ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க. எவ்வளவு தூரம் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் கேட்கறதுனால லிரிக்ஸ் கவனிச்சிங்கன்னு தெரியல. அதுல வந்து பாத்தீங்கன்னா நிர்கதியா நிக்கிற ஒரு மனுஷனோட அவனுக்கு ஒரு மோட்டிவேட் பண்ணணும், இன்னொன்னு அவங்க தோல்ல கையை போட்டு பேசுற மாதிரி இருக்கணுங்கிறதுனால. இப்ப ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நான் 2000க்கு முன்னாடி நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் ஒரு கிராமம் தான். அப்ப பாத்தீங்கன்னா விடுமுறை டைம்லலாம் வந்து ஒரு காடு மாதிரி ஒரு ஏரியாவுக்கு போயிடுவோம். அங்க ஜாலியா யாரும் இல்லாத போது நம்ம காத்து வந்து நம்ம கூட பேசுற மாதிரி அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அது எப்படியாவது ஒரு படத்துலயாவது பாடலா வைக்கணும்னு நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு குருவி மாதிரி சேர்த்து வச்சிருந்த ஒரு ஐடியா அது இந்த படத்துல சரணத்துல என்னால் எழுத முடிஞ்சது. வெட்ட வெளி எங்கேயும் காத்து வழித்துணையா ஆகுமே, விழியறியா தோழனாக தொட்டு தொட்டு பேசுமே அப்படிங்கிற ஒரு இடம் எனக்கு ரொம்ப பிடித்து எழுதுனது. அதுக்கப்புறம் வந்து நதி மீது வீசும் கல்லால் காயமாகாதே, அதை வாங்கி உள்ளே வைக்கும் தேங்கி நிற்காதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரியும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது எல்லாமே இந்த படத்துல நான் இந்த பாட்டுல வர்றதுக்கு காரணம் அஸ்வினும் இயக்குனர் கருணா அவர்கள் தான். அவங்க வரிகளை நேசிக்கிற ஒரு இயக்குனர் பிளஸ் இசையமைப்பாளராக இருக்கிறதுனால தான் இது எனக்கு அமைஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து எனக்கு ரொம்ப பிடித்த ஆர்விக் சார், ரொம்ப ரொம்ப அவங்களுடைய பெரிய ஃபேன் சார். இன்ன வரைக்கும் நான் வந்து இந்த பொன்னுமணியில வந்து நெஞ்சுக்குள்ள என்னாருன்னு சொன்னா தெரியுமா அந்த வரிகளுக்கு நான் அது ரொம்ப சாதாரண வரியா தெரியும். அதை உட்காந்து யோசிக்கும் போது எப்படி இந்த இடத்துல இப்படி எழுதுனீங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப வியப்பா எனக்கு இருக்கும் சார். நான் இந்த மேடையில உங்களுடைய பெரிய விசிறின்னு சொல்லிக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன் சார். நன்றி. ஆக்டர் அண்ட் டைரக்டர் அவரோட சார் படத்துல நான் இடம்பெற முடியாம போச்சு. இருந்தாலும் அவரோட ஒரு வாரம் நான் டிராவல் ஆயிருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு பர்சனலா பழகும் போது ஒரு உண்மையாமே ஒரு அண்ணாவா நான் ஃபீல் பண்ணி பழகுற ஒரு நடிகர் அண்ட் இயக்குனர். ரொம்ப சந்தோஷம் தான். அதுக்கப்புறம் ஒரு நாள்ல வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஒரு பேர் அடிபடுது. யார்ப்பா அப்படின்னு பார்த்தா டிடிஎஃப் வாசன் அப்படின்னு. யார்ப்பா அது உண்மை புரியல, இந்த 2K kids எங்க தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்பெல்லாம் பெரிய விவாதமெல்லாம் வந்தது. அப்படி வந்த ஒரு வைரலான ஒரு பையன் இன்னைக்கு வந்து சினிமாக்குள்ள என்ட்ரி ஆகியிருக்காரு. வாழ்த்துக்கள் தம்பி, கண்டிப்பா பெரிய இன்னும் உயரத்தை தொடணும். சினிமா வேற, கண்டிப்பா இதை நீங்க ஆபீஸார் நம்ம கிட்ட வந்து அடிக்கடி பக்கத்துல இருக்கவங்ககிட்ட கேட்டு இல்லைங்க இல்லையா, செல்வமணி சார்கிட்ட நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும், இதே தேடலோட இருங்க. கண்டிப்பா சினிமா உங்களை பெரிய உயரத்துல கொண்டு போய் நிறுத்தும். எல்லாமே அப்படிதான் நாங்க வந்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து கு கார்த்திக் என்னுடைய சக பாடலாசிரியர். எங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு ஏக்கம் இருக்கும், மிஸ்கின் சார் மாதிரி கண்ணாடி போட்டு இப்ப இருக்கிற ஒரு பாடலாசிரியரா இருக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப, எனக்கு மிஸ்கின் சாரையும் ரொம்ப பிடிக்கும், கு கார்த்திக் ரொம்ப பிடிக்கும். இப்ப அதுக்கப்புறம் வந்து ஒரு கூலிங் கிளாஸ் போட்ட ஒரு பாடலாசிரியரா இருக்கிறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி. உங்களை பார்த்தோன்னே நான் ஏய் மிஸ்கின் சார் வந்திருக்காங்க ஃபர்ஸ்ட் எனக்கு தோணுச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த இடத்துல நான் இருக்கிறதுக்கு காரணமா இருந்த என்னுடைய முதல் இயக்குனர் பாலு சாருக்கு சார் மறுபடியும் நன்றி சொல்லி நான் முடிக்கிறேன் சார். எப்பயுமே நான் அந்த வார்த்தையை சொல்லுவேன், உங்ககிட்ட ஞாபகம் இருக்கான்னு தெரியல, உங்களுடைய பிளெஸிங்கோட ஒரு ரூபா வாங்கி நான் உங்ககிட்ட அதை இன்னும் பத்திரமா வச்சிருக்கேன், அது எப்பயுமே வச்சிருப்பேன். நன்றி சார்.
நிறைய விஷயங்களை வந்து எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, நன்றி. அண்ட் அடுத்ததா இப்ப வந்து யாரை கூப்பிட போறோம் அப்படின்னா, இவர் வந்து நிறைய படங்கள்ல இவரை நம்ம பார்த்திருப்போம், நிறைய கேரக்டர்ஸ்ல பார்த்திருப்போம். சின்ன கேரக்டரா இருந்தாலும் சரி, பெரிய கேரக்டரா இருந்தாலும் சரி, அவருடைய லெகசி அவருக்குன்னு ஒரு தனி இடத்தை வந்து அவர் கண்டிப்பா கொடுத்துட்டு தான் போவாரு. சோ என்னோட ஃபேவரட் அண்ணன் போஸ் வெங்கட் அண்ணாவை பேசுறதுக்காக கூப்பிடுறோம்.
கேட்டுச்சு கேட்டுச்சு. இங்க வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம், நன்றி. IPL நம்ம சினிமா கத்துக்கிட்டே இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் சினிமா கற்றுக் கொடுத்த திரைப்படம் எனக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமா சொல்லிக்கிட்டே வரேன். இந்த படத்தோட இயக்குனர் எனக்கு ரொம்ப பிடித்த பேர். நான் பிறந்ததுலேருந்தே என் காதுல சொல்லி சொல்லி எங்க அப்பா என்னை ஊட்டி வளர்த்த பெயர். அதனாலேயே எனக்கு இந்த இயக்குனர் மேல ஒரு பெரிய அன்பு, திரு கருணாநிதி அவர்கள். அதனால கூடுதல் பொறுப்பும் உண்டு. பேருக்கு தகுந்த மாதிரி இந்த படத்துலையும் ஒரு பிரமாதமான ஒரு அரசியல் ஒன்று பண்ணியிருக்காரு. It's work out, ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பட் கருணாநிதி சாருக்கு தெரியாத ஒரு உண்மை இங்கே தான் சொல்லணும். அதனால நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல சொல்லலை. இந்த கதை அதுக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி சகோதரன் சுரேஷ் வந்து என்கிட்ட சொல்றாரு. அது யாருன்னே தெரியல, திடீர்னு ஒரு கேரக்டர் உள்ள வராரு, உங்களை சந்திக்கணும் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல, என்கிட்ட ஒரு கதை இருக்கு அப்படிங்கிறாரு. என்னடா சம்மந்தமே இல்லாம ஒருத்தர் வந்து ஒரு கதை சொல்றாரு, சரி கேட்டு பார்ப்போம்னு கேட்டா ரொம்ப ரொம்ப இன்டென்ஷனான ஒரு கதையா இருந்தது. ஏய் சீக்கிரமா படமாயிருமையா, அது நல்ல படமாகக்கூடிய கதை, நீங்க ஏதாவது ஒர்க் பண்றீங்களான்னு கேட்டேன். இல்ல, எனக்கு கதை சொல்ல தெரியும், நான் இயக்குனர்லாம் கிடையாது, இதை வேற யாரோ பண்ண போறாங்க அப்படின்னு 2 வருஷம் கழிச்சு அதே கதையை திரு கருணாநிதி அவர்கள் படமா பண்றாரு. நான் அங்கேதான் திரும்ப சுரேஷை மீட் பண்றேன். ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நான் அன்னைக்கு சொன்ன வார்த்தை, இந்த கதை எப்படியும் படமாயிரும், நிச்சயமா யாருக்கும் இது வந்து இம்ப்ரெஸ் பண்ண பிடிக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாகவே.
ஜாம்பவான்கள் அனைவருக்கும் இந்த விழாவுக்கு வந்ததுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சார் சொன்ன, ஆர்மி சார் சொன்ன மாதிரி சின்ன வயசுல இருந்து ரசிச்ச அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு டக்குன்னு என்ன ஞாபகம் வருதுன்னா, 17 18 வயசு, 20 வயசு, 25 வயசு பசங்களை பார்த்தோம், அண்ணா உங்க வெற்றி வழி பார்க்கணும் எனக்கு 4 வயசுமா. நம்மளே ரொம்ப சிரமப்பட்டு ஜிம்முக்கெல்லாம் போய் உடம்பெல்லாம் குறைச்சு டையெல்லாம் அடிச்சு என்னென்னமோ ஷோ பண்ணாலும் ஒரு பொது கூட்டத்துல ஒருத்தர் வந்து எனக்கு 3 வயசு இருக்கும்போது உங்களை பயங்கரமா நான் வெட்டி வெளியே தானே வீட்டுல பாட்டு ஓடும், இதை வச்சு தானே எனக்கு சோறு ஊட்டினான்னு எங்க அம்மா சொல்லுவாங்கலாம் சொல்லுவாங்க. அந்த வலியும் வேதனையும் எனக்கும் ஆர்வி சாருக்கு மட்டும்தான் புரியும். இல்ல அதிகமா மேக்கப் போறது நாங்க 2 பேரும் தான். கடைசி வரைக்கும் சின்ன பையனாக காட்டிக்கிறது. இப்ப பகீரா சார் இருக்காருன்னா தன் வயதுக்கு தகுந்த மாதிரி இருக்காரு. ஆர்வி சார் அப்படி இருக்காரா? என்றும் இளமை. இன்னைக்கும் அவங்க அபிராமி மேடம் தன் அவர் மேல என்ன காதல் வச்சிருந்தாங்கிறது ஒரு மேடையில பேசக்கூடிய ஒரு தைரியம் ஆர்வி சாருக்கு தான் உண்டு, நமக்கெல்லாம் இல்லை அந்த அளவிற்கு. அதே மாதிரி இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் மதன், திடீர்னு சில தம்பிகள் நம்ம வாழ்க்கைக்குள்ள குறுக்கிடுவாங்க. தம்பின்ற வார்த்தையை நம்ம அவ்வளவு சீக்கிரமா எழுதல யாரையும் சொல்லிடவும் மாட்டோம். அப்ப நீ தம்பின்னு சொல்லணும்னா அதுக்கு நிச்சயமா ஏதோ ஒரு விஷயம் நம்மளை வந்து இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கணும். உண்மையிலே எனக்கு கிடைத்த மிகச்சிறந்த தம்பி மதன் அவர்கள். அதை எப்படி சொல்லணும்னா, எல்லாருக்கும் சிரமம் வரும், பண சிரமங்கள் மற்ற சிரமங்கள்லாம் வரும். எனக்கு ஒரு சமயம் ஒரு சின்ன சிரமம், அந்த பஞ்சாயத்து கூட ஆர்கே சுப்பிரமணிய சார் தான் இருந்து தீர்த்து வச்சாங்க. அந்த பஞ்சாயத்துல அந்த வேதனையை நான் சொல்லியிருந்தேன் ஆர்கே சார் கிட்ட. அதே மாதிரியான ஒரு சூழல்ல நான் புலம்பிக்கிட்டு இருக்கேன் ஒரு இடத்துல. மதனுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது, மதன் ஜஸ்ட் ஆன்கோயிங் தான். டக்குன்னு அண்ணா வீட்டுக்கு வாங்கண்ணே அப்படின்னாரு. நான் வீட்டுக்கு போனேன். என்னுடைய சகோதரி ஒரு பிரமாதமான மதனோட மனைவி ஒரு பியூட்டிஃபுல் காஃபி கொடுத்தாங்க. குழந்தைங்களோட ஜாலியா பேசும்போது திடீர்னு கையில கொண்டாந்து ஒரு கட்டு பணத்தை கொடுத்தாரு. நீங்க போன்ல பேசிட்டு இருந்தீங்கல்ல அப்படின்னாரு. இப்படி எல்லாம் மனுஷங்கெல்லாம் இப்ப இல்ல, போய் கையில கால இருந்தா கூட பணம் கொடுக்கறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்றதுக்கெல்லாம் ஆள் கிடையாது. இப்ப இந்த படம் ஏன் ஓடணும்? இந்த மாதிரி நல்லவனுக்காக படம் ஓடணும். அப்படி யோசிக்க வேண்டியிருக்கு. இந்த திரைப்படங்கள்ல கேமராமேன் சார் சொன்ன மாதிரி பல்வேறு விதமான இடர்பாடுகள், திடீர்னு போலீஸ் பர்மிஷன், போக்குவரத்து நிறைய இடைஞ்சல்கள் வரும். கருணா சார் வந்து மிகச்சிறந்த சகோதரன், அந்த இயக்குனர் அவர் கேட்கிற ஒரு பண்பு இருக்கும். நான் வெளிநாடுகள்ல இருந்துட்டும் ஃபோன் பண்ணி ஒரு நிமிஷம் கூட ஷூட்டிங் நிக்காம நான் பார்த்துக்கிட்டேன். ஆமா சொல்லி அது எப்படி பர்மிஷன் வாங்கி அவங்க எந்த இடத்துல ஷூட்டிங் பிளான் பண்ணாங்களோ அந்த இடத்துல ஷூட்டிங் நடக்கிறதுக்கு கடைசி நாள் வரைக்கும் நான் என்னால முடிஞ்ச உதவியை பண்ணேன். அதுக்கு காரணமும் மதன் மாதிரியான ஒரு நல்ல மனிதர்களுடைய, கருணா மாதிரி நல்ல மனிதர்களுடைய அன்பு.
இன்னைக்கு மியூசிக் டைரக்டரோட விழா இது. அதனால தம்பி எனக்கு தெரிஞ்சு அடுத்த படத்துல அவனை போஸ்டரா வச்சு ஹீரோவை தான் படம் பார்ப்போம் போல இருக்கு. அவ்வளோ அழகா இருப்பாங்க.
சின்ன வயசுல இருந்து சொல்லாதீங்கடா, எங்களுக்கு வயசான மாதிரி இருக்குன்னு சொல்லி. பட் இருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோங்கண்ணே, உங்ககிட்ட நான் நேரில் சொன்னதை இப்போ நான் சொல்லி ஆகணும். 2011 அப்போ எனக்கு ஒரு 11 வயசு. நான் ஒரு 7th 6th படிச்சுட்டு இருப்பேன். சார் வந்து மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய மெட்ரோ ஸ்கூலுக்கு வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தார். நான் வந்து எஸ்ஆர்எஸ்ஐ ஸ்கூல், எனக்கும் அந்த ஸ்கூலுக்குமே வந்து போனால் ரொம்ப தூரம். ஆனுவல் டேவை அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து நடந்தே வந்தேன். ஸோ சாரை வந்து பார்த்துட்டிங்கன்னா அங்கே பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாச்சு. பட் ஃபோட்டோஸ்லாம் அப்போ பெருசாக எடுக்க முடியாது, அண்ட் பக்கத்துலேயே போக முடியாதுல்ல. பட் அங்கே தூரமாக நின்று நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். சார்கிட்ட கேட்டேன், சார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி. மெட்ரோ ஸ்கூலா என்னோட ரிலேட்டிவ் தான். ஓகேண்ணே ஓகேண்ணே. பட் இப்படி நம்மளை பார்த்துன்னு இருக்க மாட்டாங்க, பார்த்துருந்தாலும் ஞாபகம் இருக்காது இல்லைங்க. ஒரு நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா 200 300 500 பேரை பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஞாபகம் வச்சுக்க முடியாது. சாரோட மூவிஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். Love you so much sir. And எங்கள் ப்ரொடியூசர் டேரக்டர் சார் வந்து அடிக்கடி கேட்பாரு, என்ன தாண்டா பண்ணி நீ டேரக்டர் ப்ரொடியூசர் சார் மைக்கி வச்சிருக்கேன். ஐயோ சத்தியமா எதுவுமே இல்லை. நான் டேரக்டர் சார் கிட்ட பேசின அளவுக்கு கூட வந்து பண்ணணும் ப்ரொடியூசர் சார் கிட்ட பேசினது கிடையாது. பட் அவ்வளோ அன்பு. ஏன் இவ்வளோ அன்பு? ஆனால் அந்த அன்புக்கு ரொம்ப நன்றி. அந்த அன்புக்கு எப்பவுமே நான் உண்மைக்குரியவனா இருப்பேன். டீசர்லேருந்தே நான் ப்ரொமோஷன் ஆரம்பிச்சிட்டேன். காரணம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த படம் கண்டிப்பாக வெற்றி பெறணும். நம்மளை நம்பி வந்து பார்த்து, நம்மளை நம்பி சொல்லக்கூடாது, டேரக்டர் சார் நம்பி தான். ஸோ வந்து சார் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே பண்ணியிருக்காரு. பட் ஈவன் நம்மளையும் நம்பி வந்து பார்த்துட்டிங்கன்னா இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்திருக்காங்க. ஸோ அது ரிஸ்க்குன்னே சொல்ல விடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம். மீடியா நண்பர்களான நீங்களும் இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கிஷோர் சார், என்னங்க நடிப்பு, அடா அடா அடா. ஆக்சுவலிங்க நான் வந்து நிறைய லேர்ன் பண்ணுவேன். ஏன்னா இதுதானங்க நம்ம ஃபர்ஸ்ட் மூவி. நிறைய நர்வஸ்னஸ் இருந்தாலும் நிறைய லேர்ன் பண்ணுவேன்னா அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லேர்ன் ஃபஸ்ட்டு சார் கூட வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கிறோம். ஸோ ரோல் ஆயிடுச்சு, ஆக்ஷன் சொல்லிட்டாங்க. திடீர்னு சார் வந்து கேஷுவலாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. நான் வந்துட்டு என்னடா திடீர்னு கேஷுவலாக பேச ஆரம்பிச்சிட்டாரு, ஒரு வேளை ஏதாவது கட் ஏதாவது பண்ணிட்டாங்களா, நம்ம தான் கவனிக்கலையா அப்படின்னு. அதுக்கப்புறம் சார் அப்படின்னு பார்த்தா அதுதான் டைலாக். எவ்வளோ இயல்பாக பேசினாரு. அதெல்லாம் பயங்கர இன்ஸ்பிரேஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம்
சாரி, அவ்வளோ டிசிப்ளின்டா நான் இல்லை. ஃப்ளைட் வந்துருச்சு, சீக்கிரம் வந்துருச்சு, அதனால வர வேண்டியதாச்சு, வந்து இங்கே உட்காந்துட்டேன். சாரி, IPL இன்னைக்கு ஆடியோ ட்ரெய்லர் ரிலீஸ். இந்த திருவிழாக்குள்ள கலந்துக்க வாய்ப்பு கிடைச்சதுக்கு ஒரு மகிழ்ச்சி. சினிமா வந்து ஜனங்களோட மீடியம், மக்களோட மீடியம்னு எல்லாருமே சொல்கிறாங்க. நான் நம்புகிறேன். அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் பாக்யராஜ் சார் இங்கே இருக்கார். ஸோ மக்களுக்காக ஒரு டெமோக்ரஸி மாதிரி மக்களுக்காக மக்களோட கதைகளை மக்களை எடுத்து அதை வந்து அது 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 மூலியமா நிறைய கேள்விகளை ரீவிசிட் பண்ணுற மாதிரி ஒரு மீடியம். இப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் மாறிட்டு இருக்கு. சினிமா வந்து கிட்டத்தட்ட சிஸ்டமோட அடிமையாக மாறிட்டு இருக்கிற காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் தொடர்ந்து இந்த மாதிரி படங்கள், மக்களோட வாய்ஸாக நிற்கிற, மக்கள் சார்பாக கேள்வி கேட்கிற படங்கள் வந்துட்டு இருக்கிறது ரொம்பவே சந்தோஷம். அந்த மாதிரி ஒரு படமாக IPL இருக்க போகிறதுங்கிறது எனக்கு அந்த அந்த படத்தில் ஒரு நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது ஒரு பெருமை. Thanks to the whole team and thanks director and ப்ரொடியூசருக்கு நான் நன்றி சொல்லணும். அது இல்லாமல் வந்து அவங்க தைரியத்துக்கு ஜனங்க வந்து சப்போர்ட் கொடுப்பாங்கங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையில் உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு நன்றி. இல்லை, அபிராமி மேம்க்கு நான் ஒரு பெரிய நன்றி சொல்லணும், அதை மறந்துட்டேன். Because அதான் மேம் சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்கள் நிறைய பேசிட்டு இருந்தோம். ஒரு பெரிய லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அவங்க கூட நடிச்சது, அவங்க கூட பேசினது. Thank you for your honest opinions and honest words. நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். ஸோ thanks a lot எல்லாருக்கும் நன்றி. Thank you.
சுருக்கமாக ரெண்டு ஒரு வார்த்தைன்னு யாருக்காவது நீ சொல்லுவேன்னு பார்த்தேன், ஒருத்தருக்குமே சொல்லல. ஆமாம், மனசு விட்டு பேசுறேன்னா லைட் ஆஃப் பண்ண ஆரம்பிப்பாங்கம்மா. அந்த நேரத்தில் என்ன பண்ணிருக்காங்க, அது ஒரு சிம்டம் இருக்கும். டைம் ஆகி போச்சுன்னா போகிறாங்க, வெளில ஒவ்வொரு லைட்டாக ஒவ்வொரு லைட்டாக ஆஃப் பண்ணுவாங்க. ஸோ சிறப்பான இந்த IPL திரைப்படத்தினுடைய இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாக்கு வந்திருக்கிற அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள், முன்னால் உட்காந்துருக்காங்க, வாழ்த்த வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும், இங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். வேக வேகமாக பேச வேண்டியது, சீக்கிரமாக பேச வேண்டியது. நான் சொன்ன மாதிரி நீ என்னை மாட்டி விட்ட. கோயம்புத்தூரில் நான் ஒரு ஏரியாவில், பாரதிபுரம்னு ஒரு ஏரியா, பீளமேட்டு பக்கத்தில், அங்கே குடியிருந்தேன். அங்கிருந்து சித்தாபுரம்னு புதுசாக ஒரு ஏரியாவுக்கு வீடு மாறி போனோம். அப்போ அங்கே போகும்போது அங்கே வழியில் இந்த கேரம் கிளப்பு இருந்தது அந்த ஏரியாவில். எனக்கு கேரம்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அப்போது அந்த கிளப்பில் போய் மெல்ல கேரம் விளையாடுறோம். புது ஆளுன்னா எல்லாரும் எப்படி பார்ப்பாங்க இல்லையா, யாரோ ஒரு புது பையன் வந்திருக்காங்க. அப்புறம் நான் நல்லா ஆடுவேன், அதனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் உட்காருவாங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருப்பேன். உடனே அவங்க எல்லாருமே, ச்சே, இந்த நேரத்தில் நம்ம ஆள் இல்லாமல் போயிட்டாரு, நம்ம ஆள் இருந்தால் நல்லா இருந்திருக்குமே. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஏரியாக்குள்ளே புதுசாக ஒருத்தர் வந்து டெய்லி ஜெயிச்சுட்டு இருந்தா அந்த ஏரியா ஒரு பாசம் இருக்க முடியாது. அப்புறம் ஒவ்வொரு நாளும் சொல்லும் போதும் இன்னைக்குன்னு பார்த்து நம்ம ஆள் இல்லாமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லு. எனக்கு அந்த ஆள் யார் யார் அவர் கூட ஆடணும்னா பாக்கி எல்லாத்தோடயும் ஆடியாச்சு. இப்போ அந்த ஆள் மட்டும் பேலன்ஸு. அப்புறம் ஒரு நாளே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. என்ன சார் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக நீங்கள் வந்துருங்க, எங்காவது ஒருத்தருக்கு அவர் கூட நீங்கள் ஆடுங்க சார், கண்டிப்பாக உங்களால் முடியவே முடியாது அவர் கூட. சரின்னு அந்த டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அப்புறம் வந்தோடனே அப்புறம் அவரை பார்த்தோம், இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாங்க. நானும் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு சிங்கிள்ஸ் ஆட ஆரம்பித்தோம். நான் ஆட ஆரம்பிக்கும் போது முதல்ல அவர் எப்படி ஆடுவார்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ட்ரைனில் வந்து ரொம்ப ஸ்லோவாக அப்படி லேசாக அப்படி டச் பண்ணிக்கிட்டு அவருடைய ஆட்டத்தை அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தேன். ஸ்ட்ரெயிட் காயினெல்லாம் நல்லா போட்டார், கட் பண்ணி ஸ்ட்ரெயிட் காயின் போடுறது அதெல்லாம் நல்லா போட்டார். வேறு டபுள் ஐடியாக்கெல்லாம் போகல. அப்புறம் ஒரு ட்ரையல் முடிஞ்சது. அதுக்கப்புறம் ரெண்டாவது ட்ரையல் அவங்க உடனே அவர் ஆட ஆட அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அங்கே இருக்கிற எல்லாரும், ஏன்னா நான் ஒருத்தன் சிங்கிள் சோலோ, என் ஏரியா இல்லையா அவங்க ஏரியா, எல்லாரும் சவாஸ் அப்படின்னு சொல்லி கை தட்டிட்டு இருக்காங்க, உற்சாகப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நான் எடுத்துமே அவரை சிங்கிள் காய் போடுறாரு, டபுள் ஐடியாக்கெல்லாம் போகல அப்படின்னு உண்மையுமே எடுத்துன்னே ஸ்ட்ரெயிட் காயின் போடாமல் நான் வந்து டபுள் பாயிண்ட் கெயின் பண்ணி அடித்தேன். அது விழுந்தோடனே அவருக்கு லேசாக அப்படி எப்படி என்ன பார்க்க ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் நான் ஆடினது பூராமே டிஃபென்ஸ் போட்டு டிஃபென்ஸ் போட்டு நான் ஆட ஆரம்பித்தேன். அப்புறம் போர்டு எடுத்துக்கிட்டே இருந்தோம். இப்போ இந்த கூட்டத்தில் என்னன்னா அவர் மிஸ் பண்ணும்போது எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஃபீலிங் ஆகி ஏதோ அவங்க எல்லாருமே தானே வர ஒரு மாதிரி ஃபங்க் ஆகி ரெடி பார்த்து அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் ஒன்று பண்ண பிரமாணமான கைதட்டல் எனக்கு கைதட்டல் இல்லை. அப்புறம் இப்படியே போயிட்டே இருந்தது, அப்படியே பாயிண்ட் எடுத்துகிட்டே இருந்தோம். அப்புறம் நான் கொஞ்சம் யோசிச்சேன், இத்தனை பேர் அவர் ஹீரோவாக நினச்சி இன்னைக்கு கண்டிப்பாக அவர் ஜெயிக்கணும்ட்டு இவ்வளோ பேர் உட்காந்துருக்கிற நேரத்தில் இப்போ நான் எங்கேயோ இருந்து வந்தவன் இன்னைக்கு ஒரு நாள் நான் ஜெயிச்சேன்னா இப்போ ஒரு நாள் தோத்தாதனால என்ன பிரஸ்டீஜ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்லோ டவுன் பண்ணிட்டேன். அப்படி அப்படியே ஆடி அப்படியே ரெண்டு பேரும் ஈக்குவல் வர்ற மாதிரி பண்ணி கடைசியில் அவர் ஜெயிச்சாரு. உடனே அவங்க எல்லாரும் பயங்கர கிளாப்ஸ் அடிச்சு விசில் அவங்க எல்லாம் கை தட்டி இது பண்ணாங்க. அப்புறம் காஃபி ஷாப்லான்ட்டு போனோம். அப்புறம் உட்கார்ந்தோம். உடனே சும்மா சாதாரண சொன்னேன், நல்லா ஆடினீங்க சார், இல்லை ரொம்ப thanks, நீங்கள் வேணும்னா எனக்கு விட்டு கொடுத்தீங்க எனக்கு தெரியும். இல்லை இல்லை அப்படி இல்லை, இல்லை இல்லை எனக்கு தெரியும், நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இப்படி ஆடினீங்க, அப்புறம் அப்படி என்ன பண்ணீங்கன்னு தெரியும். இல்லை இல்லை அப்படி இல்லை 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 எனக்கு புரிஞ்சிச்சு அப்படி.
அப்படின்னு. இல்லை சார், எல்லாரும் உங்கள் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க, அதனால் நான் வந்து அப்படின்னா அதுக்கப்புறம் ரொம்ப தேங்க்ஸ்ன்னு கேட்டேன். அதுலேருந்து அவர் எனக்கு ஃப்ரெண்டாகி, எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டாகி, உயிர் நண்பன் அப்படின்னு ஆகிட்டார். அதுக்கப்புறம் நான் சினிமாவுக்கு புறப்பட்டு வந்தேன். அவர் வந்து வெறும் 1000 ரூபா சம்பளத்துக்கு மில்லு வேலைக்கு போயிட்டு இருந்தாப்புல. நீ வாடா, இங்கே என்ன பண்ணுற, நீ அங்கே வா, இது என்ன ஒரு 10 வருஷம் வேலை பார்த்து ரிட்டையர் ஆனால் கூட 1 லட்ச ரூபா கிடைக்கும் போது அவ்வளோதானே, அதெல்லாம் தாண்டி நம்ம வந்து நான் நல்லா வர வர நீ வந்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லி அப்புறம் இங்கே கூப்பிட்டு வந்து என் கூட என்னுடைய வேலைகள், என்னுடைய பிஸ்னஸ் அது இது எல்லாமே பார்த்துட்டு என் ஆஃபீஸ்லேயே இருந்தாப்புல. அவர் தீனான்னு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணார். அதுக்கப்புறம் ரெட்டை ஜடை வயசுன்னு பண்ணார். ஆயுத பூஜைன்னு 3 படமும் ப்ரொடியூஸ் பண்ணார். அவர் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சால் தான். இன்று போய் நாளை படத்தில் ஏ காவ் மே ஏ கிஷான் ரகு தாத்தா அப்படின்னு ஹிந்தி பட்டியல் போட்டு படாத மாதிரி படுத்துவார் இல்லையா, அந்த பழனிசாமி அப்படிங்கிறது தான் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு. எதுக்கு சொல்கிறேன்னா, நட்பு அப்படிங்கிறது வந்து அதை விட அதை சம்பாதிச்சா நீ வேற எதை சம்பாதிச்சாலும் அது ஈக்குவல் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நட்புங்கிறது வந்து இங்கே வந்து நான் அவரை கூப்பிட்டு வந்து அவரை ப்ரொடியூசர் ஆகினேன். இங்கே இந்த ப்ரொடியூசர் தன்னுடைய நண்பனை கூப்பிட்டு வந்து டைரக்டர் ஆக்கியிருக்காரு. ஸோ அதை கேள்விப்பட்ட உடனே அவர் எந்த அளவுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருந்தால் அவர் வந்து அவரே ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசர், இதில் விஷப்பரட்சையெல்லாம் பண்ண வேண்டாம், காசை வச்சு அதெல்லாம் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு எவ்வளவு நம்பிக்கையோடு அவர் வந்து அவரை வந்து வச்சு படமான்னு சொல்லியிருப்பார். அப்படிங்கும்போது அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது வந்து எனக்கு அவ்வளோ நிகழ்ச்சியாக இருந்தது. அதனால அதை சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஸோ.
இயக்குனர் செல்வமணி சார், இயக்குனர் உதயகுமார் சார் ஃபஸ்ட்டு பேசிட்டாங்க. உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு கமலா தேட்டரில் என்ன கிளைமாக்ஸ் வரும்ட்டு. அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆர் உதயகுமார் சார், நான் தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்க தலைவரும் தான் இது வரைக்கும் நினச்சிருக்கேன். இன்னைக்கு தான் தெரிஞ்சது அபிராமி ரசிகர் மன்ற தலைவர்னு. குணா படத்தில் கமல்ஹாசன் கூட இத்தனோட அபிராமி அபிராமி சொன்னதில்லை. ஒரு படம் மிஸ் ஆகி போச்சுன்னா எவ்வளவு ஏக்கம், எவ்வளவு புலம்பல். மேடம் சீக்கிரம் படம் ஆரம்பிக்க போறாரு, கண்டிப்பாக நீங்கள் இருப்பீங்க. அப்பதான் அவருக்கு சினிமாவுக்கு வந்த திருப்தியே ஆகும் அவருக்கு. இல்லைன்னா எத்தனை ஹிட் கொடுத்தாலும் சில ஃபீல் வந்து அந்த ஹிட் கொடுத்தது வந்து நிறைவு வராது. Okay sir, okay sir.
ஃபங்க்ஷன் வந்தோடனே எங்கள் ஹீரோனி பேர்லாம் கொஞ்சம் விசாரிச்சு வச்சுக்குவேன். நான் பேசும்போது வார்த்தை பேசணும்ல. ஆனால் இன்னைக்கு அந்த வேலையும் ஆர்கே சார் அடிச்சு போயிட்டார். நானே கேட்கல, அவர் கேட்டு வச்சிருக்காரு. குஷி தான் கதாநாயகி பேருன்ட்டு. நிறைய பேர் நம்ம வேலையை குறைச்சிட்டாங்க இன்னைக்கு. இந்த ஃபங்க்ஷனில் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணுறது என்னன்னா நட்பு. உங்களை தயாரிப்பாளருக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். அவர் நண்பனுக்காக அவரை இயக்குனர் ஆக்கணும்னு ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அதுக்கு நான் உண்மையிலேயே புருஷரை பாராட்டுறேன். அதே மாதிரி ஒரு நட்புக்காக அவர் படம் எடுத்தாலும் நம்ம டைரக்டர் வந்து கதைக்காக தான் படம் பண்ணியிருக்காரு. அது ட்ரெயினில் பார்க்கும்போது தெரிஞ்சு போச்சு. கண்டென்ட் கேட்டேன், இப்போ உள்ள சமூகத்துக்கு தேவையான படம், ரசிகர்கள் படத்தை பார்த்துட்டு போயிடணும். சிந்திக்கிற வேலையெல்லாம் இயக்குனர், மக்கள் வந்து படத்தை பார்த்துட்டு போயிடணும். ஆனால் சில இயக்குநர்கள் தான் அவரும் சிந்திச்சு மக்களையும் சிந்திக்க வைப்பாங்க. இந்த படம் மக்களையும் சிந்திக்க வைக்கிற படம்.